நாற்பது ஆண்டுகள் தாம்பத்திய வாழ்க்கையை நடத்துகிற நான் சொல்கிறேன், கணவன் மனைவி உறவு தான் சிறந்ததுன்னு நான் சொல்கிறேன். இல்லறம் என்பது நல்லறமாகும், அதுவே வள்ளுவன் சொன்ன சொல்லாகும். வள்ளுவரே சொல்லியிருக்கிறார் இல்லறம் தான் சிறந்ததுன்னு. அவரும் அவருடைய மனைவி வாசுகி வாழ்ந்த வாழ்க்கை இருக்குது பாருங்க, அது ஒரு அற்புதமான வாழ்க்கை. அப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்ததால தான் திருக்குறள் அப்படிங்கிற ஒரு அரிய பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. வள்ளுவர் வந்து என்ன சொல்கிறாரோ அதை அவருடைய மனைவி அப்படியே கீழ்ப்படிவாங்க. அவர் கீழ்ச்ச கோட்டை அவங்க தாண்டதே கிடையாது. எள்ளுன்னா எண்ணெயா நிற்பாங்க. இதுக்கு உதாரணமாக ஒன்றே ஒன்று எவ்வளோ நடந்திருக்குது அவங்க குடும்பத்தில். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேட்டுக்காங்க. உச்சி வெயில் பன்னெண்டு மணி வெயிலில் அந்த நேரத்தில் தன்னுடைய மனைவியை பார்த்து அவர் சொல்கிறார், அம்மா விளக்கு ஏற்றி கொண்டு வந்து வைமான்றார். அந்த அம்மாவும் எதையுமே யோசிக்கலை. உடனே டக்குன்னு ஒரு அகல் விளக்கு, அப்போல்லாம் அகல் விளக்கு தானே, ஏற்றி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஏன் எதுக்குன்னு கூட கேட்கலிங்க. அவங்க கொஞ்சம் கூட யோசனையே பண்ணலை, கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஆனால் அவங்க நினச்சிருக்கலாம், ஆனால் நினைக்கல. என்ன நினச்சிருக்கலாம், என்னடா இந்த மனுஷன் பட்ட பகலை போய் விளக்கேற்றி கொண்டு வந்தாரு, என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குதே, கொண்டு வந்து விளக்க கொண்டு வந்து வைக்க சொல்கிறாங்களே அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் நினைக்கலைங்க. அதுதாங்க இல்லறம். அந்த இல்லறத்தை பற்றி பேசுறதுக்கு தாங்க நான் இங்கே வந்திருக்கிறேன்.
மேடம், வள்ளுவன் யோக்கியமா இருந்தாரு. அதனால அவங்க பொண்டாட்டி பன்னெண்டு மணிக்கு விளக்கேத்திட்டு வான்னாங்க, விளக்கேத்தி எடுத்துட்டு வந்து வச்சாங்க. இந்த காலத்துல யாருங்க யோக்கியமா இருக்கிறாங்க?
வள்ளுவர் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் நல்ல யோக்கியர்களை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கேயோ ஒரு சிலர் தவறு பண்ணலாம், ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் தவறு பண்ணுறாங்க சொல்ல முடியுமா? இங்கே வந்திருக்கிற கூட்டத்தை பாருங்க, இவர்கள் முகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை பாருங்க. இவர்கள் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு வள்ளுவனும் வாசுகியும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நான் கூறுகின்றேன். பாரதியும் செல்லம்மாவும் வாழ்ந்த வாழ்க்கை இருக்கிறதே, அது மிகவும் இனிமையான வாழ்க்கை. அவர்கள் வறுமையிலே கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நாட்களில் கூட ரொம்ப வறுமையில் கஷ்டப்பட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த அம்மா பக்கத்து வீட்டில் போய், அக்கம் வீட்டில் போய், எல்லார் வீட்லேயும் போய் அரிசி கடனாக வாங்கி வந்து சமையல் பண்ணி கொடுத்தா கூட அவர் வேலைக்கு சாப்பிட மாட்டார். ஏன்னா அவருக்கு வயிற்று பசியை விட அறிவு பசி அதிகம். அவருக்கு பசி எடுக்கும் போதெல்லாம் எழுதுவார், எழுதி கொண்டே இருப்பார். இந்த மங்கையர் மன்றத்தில் பாரதியை பற்றி சொல்லாமலே இருக்க முடியாதுங்க, பாரதியை பற்றி தான் சொல்லணும். ஆனால் அவர் அவர் தான் சொன்னார், பெண் அடிமை, பெண் உரிமை, பெண் விடுதலை, இதை பற்றியெல்லாம் அவர் நிறைய சொல்லியிருக்கிறாரு. பட்டங்கள் ஆளவும் சட்டங்கள் செய்யவும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த பாரதியாரோட வாழ்க்கை இனிமையாக இருந்ததால் தான் நமக்கு பாரதியாருடைய கவிதைகள் நமக்கு கிடைச்சிருக்கிறது.
ஔவையார் சொல்லியிருக்காங்க, பர்த்தாவுக்கேற்ற பதிவிரதை உண்டானால் எக்காலமும் ஒத்து வாழலாம், சற்றேனும் ஏறுமாறாக நடப்பாளாயானால் கூறாமல் சன்னியாசம் கொள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாரதியார் மட்டும் மனைவி சரியில்லைன்னா அவர் என்னைக்கோ சன்னியாசம் போயிட்டு இருப்பாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த பசலை நோய் பசலை நோய் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த பசலை நோய் சங்க சங்க இலக்கியத்திலே சொல்லப்பட்டிருக்குது. அந்த பசலை நோய் யாருக்கு வரும்னா, கணவனை பிரிந்த மனைவிக்கு மட்டும்தான் வரும். மாமியாரை பிரிஞ்ச மருமகளுக்கு வராது, அப்பாவை பிரிஞ்ச பிள்ளைக்கு வராது, அம்மாவை பிரிஞ்ச பொண்ணுக்கு வராது. கணவனை பிரிந்த மனைவிக்கு மட்டுமே உரிய நோய் அந்த பசலை நோய். அது சங்க இலக்கியத்திலே சொல்லப்பட்டிருக்குது. எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, தெங்கங்காய் போல் திரண்டுருந்த பைங்கூந்தல் வெண்கோழி முட்டை உடைத்தன்ன மாமேனி அஞ்சனத்தன்ன பசலை தனிவாமே வங்கத்து சென்றார் வரின் அப்படின்னு. தெங்கங்காய் போல திரண்டுருண்ட பைங்குந்தல், அப்படியே சிக்கு சிக்கா தலையெல்லாம் முடியெல்லாம் தேங்காய் போல சிக்கு சிக்கா இருக்கும். வெண்கோழி முட்டையை உடைச்சி ஊற்றினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி உடம்பெல்லாம் இருக்கும். வெண்கோழி முட்டையை உடைத்தன்ன மாமேனி அஞ்சனத்தன்ன பசலை தனிவாமே, எப்போ தனியும் வங்கத்து சென்றார் வரின். வங்கதேசத்துக்கு போயிருக்கிற திரைக்கடல் ஓடியம் திரவியம் தேடுன்னு சென்றிருக்கிறானே கணவன், அவன் வருகின்றான் என்ற செய்தியை கேட்ட உடனே அந்த அம்மாவோட பசலை நோய் போயிடுமா. இது வந்து சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்டிருக்குது. குழந்தைகள் இல்லாத தம்பதிகள் கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவர் அடின்னு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க அவங்களும். அப்புறம் மாளிகையில் மட்டும் இல்லறம் நடக்கிறது இல்லை, மண்குடிசையில இல்லறம் நடக்குது. இல்லறம் எங்கே வேணாலும் நல்லறம், அதனால தான் அதை நல்லறம்னு சொல்லியிருக்கிறாங்க. கணவன் மனைவி உறவு அழுத்தமானது, அழிவில்லாதது, ஆழமானது, நம்பிக்கையானது, உறுதியானது, ஜெயிக்கக்கூடியது. ஜெயிக்கக்கூடியது தான் கணவன் மனைவி உறவு.
நீங்க சொல்ல வர்றது வந்து கணவன் மனைவி உறவு நல்லா இருந்தா தான் குடும்பம் நல்லா இருக்கும்னு நீங்க ஆணித்தரமா சொல்றீங்க.
ஆமாம்,
நீங்க எத்தனை வருஷமா கல்யாணம் உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆச்சு?
எனக்கு நாற்பது வருஷங்கள் ஆகுது கல்யாணம் ஆகி.
சரி, உங்க ஹீரோ வந்திருக்காரா?
ஆ வந்திருக்காரு.
நாற்பது வருஷம்
என்னங்க வாங்க வாங்க கூப்பிட்றாங்க, மேடம் கூப்பிட்றாங்க வாங்க.
பாத்தீங்களா எப்படி கூப்பிடுறாங்கன்னு பாத்தீங்களா? என்னங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க பாத்தீங்களா?
இப்போ நாங்கள் வயசான தம்பதிகள். நான் என்ன நினைக்கிறேன்னா, எங்கள் வீட்டுக்காருக்கு முன்னாடி நான் பூவோடும் பொட்டோடும் போயிடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் என்னை யார் கவனிப்பாங்களோ கவனிக்க மாட்டாங்களோ, என்னை மதிப்பாங்களோ மதிக்க மாட்டாங்களோ, ஓரம் கட்டி உட்கார வச்சுடுவாங்களோன்னு நான் நினைக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் என்ன நினைக்கிறேன்னா, நான் முன்னாடி போயிடுறேன், எனக்கு அப்புறம் உனக்கு அப்புறம் எனக்கு பச்சை தண்ணி கொடுக்குறவங்க யார், அதில் அன்பு இருக்குமா, பாசம் இருக்குமா, பரிவு இருக்குமா அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. நீ முன் சென்றால் நான் என் செய்வேன், நான் பின் சென்றால் நீ என் செய்வாய்.
உங்களை ரெண்டு பேரையும் இப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐயா. நீங்க இங்க வந்ததுல, இந்த மேடையில வந்ததுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். இப்படி உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க வந்திருக்கிற இந்த மேடையில என்னால பேச முடிஞ்சது அப்படின்றது எனக்கு ஒரு பெருமையா நினைக்கிறேம்மா. ரொம்ப நன்றி வந்ததுக்கு, ரொம்ப நன்றிங்க ஐயா.